வாழ்வோம், வாழ்வோம். இப்ப நம்ம ஞானத்தை சொல்றோம்னு வைங்களேன், கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, நல்லா இருக்குதும்பாங்க, வித்தியாசமா இருக்குது. நான் கூட யோசிப்பேங்க, என் வாழ்க்கையில எல்லாம் சரிதான் சொல்லிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகும்போது, சரி நாளைக்கு வேலை கிடக்குது, நாளைக்கு அதெல்லாம் பார்ப்போம். மயக்கம் உடனே வந்துடும். இதெல்லாம் இப்ப வேலைக்கு ஆகும், அப்புறம் பாத்துக்கலாம், எப்பா ஒரு 80 வயசுக்கு மேல் பாத்துக்கலாம், இது 60 வயசுலயே போக போகுது, இது 80 வயசுக்கு மேல் பாக்கலாம்னு யார் தெரியும், எங்க போய் சொல்றது பாருங்க. எனவே மயக்கம் என்பது உங்கள் பிறவியிலிருந்து இறப்பு வரை தொடர்ந்து வரும். உங்களை என்ன பண்ணிருக்கிறது, கட்டி வைத்து ஆளுமை செய்து கொண்டது. ஒரு கிளிய கூண்டுல போட்ட மாதிரி உங்களை மயக்க கூண்டிற்குள்ள வச்சு யாராவது அதை திறந்து விட்டால்தான். நான் தான் முதல் சொன்னேன், கிணற்றுக்குள், ஆழமான கிணற்றுக்குள்ள உங்களை தள்ளி விட்ட மாதிரி யாராவது கை கொடுத்து உங்களை தூக்கி எடுத்தால்தான் நீங்களா வர முடியும். எனவே மயக்கமற்ற வாழ்க்கை தான் நமக்கு என்ன கொடுக்கும், விழிப்பை தரும், வாழ்க்கை வெற்றியை தரும், நிரந்தர அமைதியை தரும், நிம்மதியை தரும். நல்ல ஞாபகம். நான் அதை படிச்சேன் இதை படிச்சேன் எல்லாம் கரெக்டு, தெளிவு வருதா பாரு. இப்போ ஒரு புத்தகம் படிச்சு முடிச்சிட்டோம், ஷேக்ஸ்பியரை படிக்கிறோம், படிச்சு முடிச்ச உடனே அது நமக்கு ஒரு தெளிவை தந்திருந்தா உடனே அடுத்த என்ன பண்றான், அப்போ வேர்ட்ஸ்வர்த் என்ன சொல்றாரு பார்க்கலாம், கெல்லிஸ் என்ன சொல்றாரு பாக்கலாம், சிப்பிங்ஸ் என்ன சொல்றாரு பார்க்கலாம். மாறி மாறி ஒவ்வொரு புக்கையும் நம்ம போயிட்டு எந்த புக்கும் தெளிவு தரல. நான் அதான் சொல்றேன், திருக்குறள்ல 1330ன்னு அவங்க சொல்றான், நம்ம சொல்றது அவங்க சொல்லல. எவ்வளவு சொல்றான் யாராவது சொல்லுங்க, திருக்குறள்ல நம்ம எவ்வளவு பாடல் இருக்குன்னு சொல்றோம்? ஞானவெளியில வந்து திருக்குறளை கேக்குறீங்களாங்கிறீங்களா?
10 ஆகுதுங்க.
என்ன ரேகா, உங்களுக்கும் மறந்து போச்சா?
10 இரு.
வித்தியாசம் எவ்வளவு?
10. 10 இரு.
ஆ?
1326 இருக்கும்.
1326?
10 10 இறைவன். திருக்குறள் 10 பாட்டுன்னு இறைவன் புக் வெளியாக்கிருந்தீங்க.
ஆ ஆ அந்த 25 கழிக்கணும். 1 280 போனா எப்படி 13 வரும்? 1080. 1080. 1000 108 அதிகாரம் தானே சொல்றேன். 1080 குறள். பட் அதுவே அந்த 1080 ஒரு பாடல் எடுத்தா போதும், ஞானம் அப்படியே வந்துடும். முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு இறையென்று வைத்தவன். முடிஞ்சு போச்சு.
இல்லையா? பாடல், ஒரு பாடல், இது இது அது வரையும் போக வேண்டாம். நமக்கு மயக்கம் இருக்கிறதுனால அதுவா இதுவா, அதுல கிடைக்குமா இதுல கிடைக்குமா, இதுல சொல்லாத அங்க எங்க இருக்குது? இப்ப ஒரு குறள் ஒரு பாடல் சொல்றேன். மூதுரையில அவை விராட்டி சொல்லுவா, உடன் பிறந்தால் சுற்றத்தார் என்றிருக்க வேண்டாம், உடன் பிறந்தால் சுற்றத்தார் என்றிருக்க வேண்டாம், உடன் பிறந்தே கொல்லும் வியாதி. வியாதி ஒண்ணும் வெளியில வரல, நமக்கு உள்ள இருந்தே தோன்றி அது நம்மளை கொண்டு போடுது. அப்ப உடன் பிறந்தார வந்து நம்ம சுற்றத்தார் ஓவுன்னு நினைக்க வேண்டாம். இது எங்க அம்மா கூட பிறந்தவன், நாங்க ஒட்டிட்டு பிறந்தவங்க, எல்லாம் ஒரே வீட்டுல பிறந்தவங்க, அதெல்லாம் பிரயோஜனப்படாதுப்பா. யாரு சொல்றா? நான் சொல்லல, கோவப்படாதீங்க. ஔவையார் சொல்றா இல்லையா? உடன் பிறந்தால் சுற்றத்தார் என்று இருக்க வேண்டாம், உடன் பிறந்தே கொல்லும் வியாதி. நோய் எங்க இருந்து வருது? உள்ளுக்கு உடம்புல இருந்தே வந்து அது உங்களை கொல்லுது. உடன் பிறவா மாமலை மருந்து. எது கொடுக்கு? உடன் பிறவாது, நம்ம கூட பிறக்கல. எது? மாமலை, பெரிய மலை. அந்த மலை தருகிற மருந்து தான் உங்க உடம்புல உள்ள பிணியெல்லாம் தீர்க்குது. மலையில் வரக்கூடிய வேர்கள், மூலிகைகள் உங்க நோயை தீர்க்குது. அதான் சொல்ல, உடன் பிறவா மா மலை தரும் மருந்து பிணி தீர்க்கும். அன்னாரை போல்வர் உண்டு. அந்த பிணியை தீர்க்கிற மாதிரி உங்க கூட தான் குரு பிரான்னு சொல்றாரு. அவர் எனக்கு சொந்தமே கிடையாது, எனக்கு அவருக்கு எங்க ஜாதியும் கிடையாது, எங்க மதமும் கிடையாது, எங்க ஊரும் கிடையாது. இப்ப நிறைய பேர் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அவர் பேச்செல்லாம் கேட்கிறேன், ஏய் அவர் என்ன நம்ம சொந்தக்காரரா? நான் அண்ணன் சொல்றேன் கேளுடா, நான் தாய் மாமன்டா. நீ அதான் நடக்குது. ஒரு வேளை என்ன நடக்குது? ஏ சாதியா சனமா சொந்தமா இல்ல உங்க கூட பிறந்தவனா? அவன் பேச்ச கேட்டுட்டு நீ நிக்கிற. அங்கதான் அவ்வை ஒரு அடி வைக்கிறா. உடன் பிறந்தார் சுற்றத்தார் என்று எண்ண வேண்டாம், உடன் பிறந்தே கொல்லும் யார். உடன் பிறவா மா மலை தரும் மருந்து நோய் தீர்க்கும், பிணி தீர்க்கும். அன்னாரை போல்வரும் உண்டு. அந்த மாமலையை போல உள்ளவர்கள் உங்களுடைய கர்ம பிணியை, உங்களுடைய மயக்கத்தை, மயக்க நோய்களை தீர்க்கக்கூடியவர்களும் உண்டு. அவங்க அவங்க கூட தான் பிறக்கணும், சொந்தக்காரனா தான் இருக்கணும், ஊர்காரனா தான் இருக்கணுங்கிற தேவையெல்லாம் இல்லை. அவங்கள்ட்ட என்ன இருக்கணும்? நம்ம நோய்க்கு மருந்து.
உங்க பிறவி பிணிக்கு மருந்து அவர் சொன்ன அந்த வார்த்தை நடக்கும். அவர் வழிகாட்டின அந்த வழியில் நம்ம போனா நம்ம பழச்சிக்கலாம் என்கிற மாதிரி ஒரு உணர்வு வரும். இது அந்த மயக்கத்தை அடிக்கக்கூடிய ஒரு பாடல். மோதுரையில அவை பிராட்டி சொல்லக்கூடிய பாடல் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா? உடன் பிறந்தா சுற்றத்தார் என்றிருக்க வேண்டாம், உடன் பிறவாதே கொல்லும் வியாதி. உடன் பிறவா மாமலை மருந்து இல்லையா? இனி உடன் பிறந்தா மாமலை தரும் மருந்து இனி அண்ணாரை போல்வர். அப்போ நமக்கு நம்ம ஆளுதான் இல்லை, நம்ம ஆள்தான் இல்லை, வெளியாளா கூட இருக்கலாம். ஆனா அவர்கள்ட்ட என்ன இருக்கணும்? ஆற்றல் இருக்க வேண்டும். அந்த ஆற்றல் எதுக்குன்னு சொன்னா நம்மள்ட்ட வரக்கூடிய மயக்கத்தை தீர்க்கக்கூடிய மருந்து இருக்க வேண்டும். அதான் நமக்குள்ள வரக்கூடிய மயக்கம். இன்னைக்கு மயக்கம் தான் நமக்கு, நம்மளால சந்தோஷமாவே இருக்க முடியல. நிறைய பேர் இருக்காங்க, சந்தோஷமா இருக்க முடியல, அழவும் முடியல, வெளியே காட்டவும் முடியல. ஏன் இந்த அவஸ்தை? நான் அதுக்குதான் சொல்றேன், நடந்ததெல்லாம் மறந்துருங்க, முடிஞ்சு போச்சு, பயப்படவே கூடாது. இனிமேல் என் வாழ்க்கை நான் அதை உணர்த்த மயக்கம் என்கிட்ட வரக்கூடாது, எதுலையுமே நான் மயங்கக்கூடாது. எனக்கு இறைவன் மட்டும்தான். என் வாழ்க்கை நான் பிறந்ததுக்குள்ள பலனை அடையணும். இனிமேல் எனக்கு பிறவி வேண்டாம் உங்களுடைய உணர்வு வரணும். வந்து என்ன பண்ணணும்னா, உணர்வு வந்ததோட விட்டுறக்கூடாது, அடுத்த நிமிஷம் மாறிடும் கொஞ்ச நேரத்துல. என்ன பண்ணணும்? உடனேயே இறைவேதத்தை எடுத்துக்கொண்டு, குரு படத்தை எடுத்துக்கொண்டு உங்களுக்குள் அந்த இறையை நீங்க என்ன பண்ணணும்? ஆவாகனம் செய்யணும். உங்களுக்குள் பிரதிஷ்டை பண்ணணும். உங்களுடைய நெற்றி போட்டியில் இருக்க வேண்டும். அதான் நீங்க குருக்கு கொடுக்கக்கூடிய இடம். எங்க இருக்கணும்? என்றான் உடம்புக்கு சிரசை பிரதானம். இந்த உடம்புல இருக்கக்கூடிய புனிதமான இடம் அதுதான், தலைதான். அந்த தலையில நெற்றி போட்டுல தான் பீடம் இருக்கிறது. அந்த பீடத்துல நீங்க உட்காரணும். அதான். அப்படி உங்களுக்குள்ளே குருவை வைத்துக் கொண்டீர்கள் என்றால் உங்க கர்மா உங்க மின்னுக்கு வராது, பின்னுக்கு வராது, உங்க காலடி கீழே மங்கிடும், காணாமல். முதல்ல புரியுதா? You just practice. அதனால நம்மளை இப்போ சொல்லுவாங்களே ஜுரம் மாதிரி, அது நம்மளை விடவே விடாது. டெய்லி சொல்லலாம், மூக்க செஞ்சுக்கிட்டு இருக்கணும், திடீர்னு உடம்பு கொதிச்சுட்டு இருக்கோம், நிம்மதியே இருக்கக்கூடாது, அப்படியே உடம்பு அலட்டிக்கிட்டு இருக்கோம், ஒரு அலைச்சலா இருக்கும். நான் சொல்றேன் இல்லையா, அதே மாதிரிதான் இந்த மயக்கம். கண்ணுக்கு தெரியாது, ஃப்ரெண்டு மாதிரி இருக்கும், தோழி மாதிரி இருக்கும், அது சொல்றதெல்லாம் நமக்கு சுகமா இருக்கும், ரசிக்கிற மாதிரி இருக்கும். ஆனா என்ன பண்ணும்? அவஸ்தை.
நிறைய பேருக்கு அவனுக்கு இந்த உணவு திங்கக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா என்ன பண்ணுவான், சிவாஜி கணேசன் அப்படிதான் மாட்டினார். டாக்டர் சொல்லிட்டாங்க, அவங்களுக்கு சுகர் அது இதெல்லாம் இருக்குது, நீங்க ரொம்ப கண்ட்ரோலா இருக்கணும், ரொம்ப நாள் இருக்கலாம், ஒண்ணும் தப்பு இல்லை, இதெல்லாம் எடுக்காதீங்க. அவரு டேய் யாருக்கு சம்பாதிச்சு வச்சிருக்க, கஷ்டப்பட்டு நான் சம்பாதிச்சிருக்கேன், சம்பாதிச்செல்லாம் எனக்கு, அவன் நான் திங்கக்கூடாதுன்னு சொன்னா எனக்கு பிடிக்கலாம், நான் திங்கதான் செய்வேன், எல்லாரையும் திம்பேன், மாத்திரையை கொடுத்துட்டு போ, என்ன பிடிச்சாலும் திம்பார், ஒண்ணும் வாய் அடக்கமே கிடையாது. கடைசி என்ன ஆயிடுச்சு, ஹார்ட்ல ப்ராப்ளம் அங்க சொல்லிட்டு இன்னும் கொஞ்ச நாள் இருந்திருப்பார், அவுட் ஆயிட்டு. இந்த வாயடக்கம் வரவில்லை. இதுதான் அது மயக்கம். நம்மளை என்ன பண்ணிட்டு இருக்கோம், தெளிவா இருக்க கூடாது, திடமா இருக்க கூடாது. ஞானிகள் தான் தெளிவா இருப்பான், திடமா நல்லா சொல்லி. எனவே வாழ்க்கையில் இருக்கின்ற இன்பங்களை எல்லாம் உடைப்பதற்கும் அன்றாடம் படுகிற அவஸ்தையிலிருந்து நாம் விடுபடுவதற்கும் இல்லையா, பிரச்சனையே இல்லாத ஒரு நிலையில் நாம் வீட்டிருப்பதற்கும் நிம்மதியான வாழ்விற்கு கை கொடுப்பது ஞானம். அந்த ஞானம்தான் மயக்கத்திற்கு மருந்து என்று சொல்லி இந்த உபதேசத்தை இப்போது நிறைவு செய்கிறேன். வாழ்வோம் வாழ்.